Hi friends, welcome to Karthik Brothers Media. எப்பயும் போல் நம்ம சேனலில் ஒரு சில வீடியோவை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவும் அதே போல் தான் ஃபேன்சி புறாக்கள் விற்பனைக்கான வீடியோ. இதில் ஃபேன்சி புறாக்கள் என்னென்ன போட்டிருக்கேன், என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டெலிவரியும் எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்குறேன். ரேட்டு என்ன அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த ரெட்டு ஃபேன்டெயிலும் இந்த ஒயிட் ஃபேன்டெயிலும் பேர் ரேட்டு வெறும் ஆயிரத்தி இரநூறுவா தான். ரெண்டுமே ப்ரீடிங் பேரு. இதோட ரேட்டு உங்களுக்கு ஒர்த்தாக இருந்தால் மட்டும் நீங்கள் என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்பிளேவில் என் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் மட்டுமே ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்பிவிடுங்க. இந்த பேரு டைல் மார்க்கு ஒயிட்டில் டைல் மார்க்கு வித்து கால் பூட் நல்ல ஹெவியில் இருக்குது. ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த பேரோட ரேட்டு மட்டும் இந்த ரேட்டு. இது அல்மண்டு கலரு மேலு ஹெவி பூட்டு அமெரிக்கன். ரேட்டு ஆயிரரூபா. அல்மண்ட் மேலு ஆயிரரூபா அமெரிக்கன். இது ஃப்ரில் பேக்கு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபா. ப்ரீடிங் பேர் ரெட்டு மேலு சப்ஜா கலரில் கூடியது ஃபீமேலு. இது உங்களுக்கு ஒர்த்தாக இருந்தால் மட்டும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகேயா? நம்ம சேனலில் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி தான் வீடியோவை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் தான் இந்த வீடியோவும் உங்களுக்கு வந்திருக்கு. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எதுவாலும் சரி கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க தேவைன்றது. ஓகே, இந்த ஆஸ்திரேலியன் பேரு ரேட்டு ஆயிரத்தி இரநூறுவா. அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும் நம்ம சேனலில். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ இல்லைனாலும் சரி ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.